வணக்கம், என் பேர் துரைசாமி. நான் கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கேன். இருபத்தஞ்சி வருடமாக இந்த ஜோதிட துறையில் இருக்கேன். ஜோதிட துறையில் இருந்தாலும் என்னுடைய அனுபவ கருத்துக்களை இந்த அரங்கத்தில் மற்றவங்களுக்கு சொல்லலாம் நான் வந்திருக்கேன். இந்த ஜோதிடத்தில் எனக்கு கற்றுக் கொடுத்த ஆசிரியர்களும் குருமார்களையும் என் தாய் தந்தையரும் வணங்கி, நான் அன்றாடம் வணங்கும் சிவபெருமானையும் வணங்கி என் அனுபவ ஜோதிட விளக்கங்களை இங்குள்ள ஜோதிடர்களுக்கும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் ஜோதிடம் படித்து பலன் எடுக்க முடியாமல் சிலர் இருப்பார்கள், அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும் என்று என்னுடைய கருத்துக்களை இங்கே கூற வந்துள்ளேன். எஸ்கே ஜோதிட ஆசிரியர் அவர்களை வணங்கி அவர்களின் உந்துதல் உந்துதலால் நான் பலருக்கு இந்த வழிகாட்டலான்னு வந்திருக்கலாம். இப்போ ஜோதிட பலனுக்கு வரலாம். ஜோதிடத்தில் வச்சு எப்படி பலன் சொல்லுவது, ஒரு ஜாதகத்தை வச்சு எப்படி பலன் சொல்லுவது அப்படிங்கிறதுக்காக ஒரு உதாரண ஜாதகத்தை போட்டு உங்களுக்கு விளக்கலான்னு இருக்கிறேன். இது ஒரு ஆணின் ஜாதகம். நீங்க எழுதிக்கிங்க. அஞ்சு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல பிறந்தவர். ஐந்து ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு ஒன்பது ஐந்து ஏஎம். இந்த ஜாதகரோட ஜாதக கட்டம் போட்டுங்க. அந்த ஜாதகத்துல கடக லக்னம் வரும். லக்னத்திலேயே சந்திரன், மூணாம் இடத்தில் மாந்தி, ஆறாம் இடத்தில் ராகு, ஏழாம் இடத்தில் குரு, குரு வக்கிரம், எட்டாம் இடத்தில் செவ்வாய், பதினோராம் இடத்தில் சூரியன் சனி, பன்னெண்டாம் இடத்தில் புதன் சுக்கிரன் கேது. இவர் பஞ்சமி திதியில பிறந்தவர். பஞ்சமி திதினா அதாவது மிதுனமும் கன்னியும் திதி சூனியம். அந்த திதி சூனியத்தை ஒரு பிராக்கெட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்ப ஜாதகத்துக்கு பலனுக்கு வருவோம். இந்த கடக லக்னக்காரங்க எப்படி இருப்பாங்கன்னா, ஒரு இலகிய மனம் உள்ளவங்களா இருப்பாங்க, தாய் மேல் பாசம் உள்ளவங்களா இருப்பாங்க. அதே போல அவங்க இருக்கிற இடத்துல தண்ணிக்கு பஞ்சம் இருக்காது. அதே போல நீர் கிரகம் தானே அது, அதனால அடிக்கடி சளி பிடிக்கும் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். சரி, இதுல ஏழாம் இடத்துல ஒரு கிரகம் நீச்சமாயிருக்கு. அது எந்த கிரகம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, எந்த பாவக அதிபதி அப்படின்னு பார்த்தோம்னா, ஒன்பதாம் இடத்த பாவக அதிபதியான குரு போய் நீச்சமாயிருக்கு. அப்ப ஒன்பதாம் அதிபதி நீச்சமா இருக்குதுன்னா அப்ப தந்தை எப்படி இருக்காரு அப்படின்னு நம்ம பார்க்கணும். அப்ப ஜாதகர்கிட்ட நம்ம கேட்கணும், தந்தை என்ன பண்றாரு அப்படின்னு நம்ம கேட்கணும். அப்ப அதே போல தந்தை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லலாம். சரி, தந்தைன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் தானே. அந்த சூரியன் எங்க இருக்குன்னா லக்னத்துக்கு பாதகத்துல போய் பதினொன்னுல இருக்கு. அப்ப தந்தை இருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லலாம். இப்ப நாலாம் இடங்கிறது சுக்கிரன், தாயாரை குறிக்கிறது. ஒன்பதாம் இடம் குரு. அப்ப அந்த சுக்கிரனும் குருவும் பாருங்க ஆறு எட்டா இருக்குது. அப்ப தாய் தந்தையர் பிரிவு பிரிஞ்சு இருப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்லாம்ல. சரி, பொதுவாகவே தாயாருன்னு சொன்ன சந்திரன், தந்தைன்னு சொன்ன சூரியன். அந்த சூரியன் அதாவது அந்த சந்திரனுக்கு பதினொன்னு பாதகத்துல போய் சூரியன் இருக்கு. அப்ப தாய் தந்தையர் பிரிவு அப்படின்னு பிரச்சனை பிரிவு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்ல. சரி, அதுக்கு அடுத்தபடியா நம்ம என்ன பண்றோம், நம்ம இந்த ஜாதகருடன் உடன் பிறந்தவர்கள் எத்தனை பேர் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இந்த ஜாதகத்துக்கு மூணாம் இடம், மூணாம் அதிபதியான புதன் லக்னத்துக்கு பன்னெண்டுல ஆட்சி பெற்றிருக்குது. அப்ப இளைய சகோதரனோ சகோதரியோ இருக்கும் அப்படின்னு எடுத்துக்குவோம். நம்ம அப்படித்தானே சொல்லுவோம், மூணாம் அதிபதி பலமா இருக்கு அப்படின்னு. இருந்தாலும் அந்த புதன் போய் பன்னெண்டுல போய் திதி சூனியத்துல மாட்டிருச்சு. அதே போல மூணாம் அதிப இடத்துலயும் மாந்தி இருக்கு. ஒரு பாவகத்தில் மாந்தி இருந்தா அந்த பாவகம் அழியும் அப்படின்னு அர்த்தம். அதே போல அந்த மூணாம் இடமும் திதி சூன்யம். அப்ப அந்த புதன் ஆட்சி பெற்றதுனால நீ என்ன சொல்றோம், இளைய சகோதரனோ சகோதரியோ பிறந்து இறந்து இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லணும். இப்ப அப்ப இளைய சகோதரம் இல்லை. சரி, மூத்த சகோதரம் இருக்குமா அப்படின்னா மூத்ததுன்னா பதினோராம் இடம். அந்த பதினோராம் அதிபதி சுக்கிரன் எங்க இருக்குன்னு பார்த்தோம்னா லக்னத்துக்கு பன்னெண்டுக்கு போயிடுச்சு. அப்ப இளைய சகோதரம் இல்லை அப்படின்னு நம்ம மேலோட்டமா எடுத்துடக்கூடாது. அந்த அந்த பதினோராம் அதிபதியான சுக்கிரன் என்ன சாரம் வாங்கியிருக்குன்னு பார்க்கணும். சுக்கிரன் என்ன சாரம் வாங்கியிருக்கு? செவ்வாய் சாரம். அந்த பதினோராம் அதிபதி செவ்வாய் சாரம் வாங்கி அந்த செவ்வாய் பதினோராம் அதிபதியான சுக்கிரனுக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்குது. அதாவது அந்த சாரம் கொடுத்தவன் ஆறு எட்டு பன்னெண்டுக்கு மறையக்கூடாது. ஆனா சுக்கிரனுக்கு ஒன்பதில் இருப்பதனால் மூத்த சகோதரன் இல்ல சகோதரி, சுக்கிரன்ங்கிறது பதினோராம் இடம் வந்து பெண் வீடு. அப்ப மூத்த சகோதரி ஒன்று உண்டு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரி, அந்த மூத்த சகோதரிக்கு ஏழாம் இடம், ஏழாம் இடத்துல ராகு, ஏழாம் அதிபதி போய் அந்த சுக்கிரனுக்கு எட்டுல போய் மறைஞ்சிருக்கு. அப்ப அவங்க மன வாழ்க்கை எப்படி இருக்கும்? அப்ப மூத்த சகோதரியோட கணவன் மனைவியும் அவங்க பிரிஞ்சுதான் இருப்பாங்க. ஏன்னா ஆறு எட்டா வருது, பிரிஞ்சு இருப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம்ல. சரி, அந்த அந்த சுக்கிரனுடன் புதன் கேது சேர்ந்திருக்கு. புதன் சேர்ந்த காதல்னு சொல்லுவாங்க. அப்ப மூத்த சகோதரியான அக்கா காதல் திருமணம் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். அதனால அந்த காலப்போக்கில் அது பிரிவை கொடுத்துருக்கு. அது அவங்க ஜாதகத்தை வச்சு நம்ம சொல்லிக்கலாம். சரி, மூத்த சகோதரி நான் படிச்சிருப்பாங்களா அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அதாவது சுக்கிரனுக்கு நாலாம் அதிபதி லக்னத்திலேயே இருக்கு, அதாவது சுக்கிரனுடனே இருக்கு. அஞ்சாம் அதிபதிங்கிறதுமே அந்த சுக்கிரனோட சேர்ந்திருக்கு. நம்ம ஏற்கனவே நிறைய கருத்தரங்கத்துல சொல்லியிருக்கிறோம், படிப்புனா மூணாம் இடம் ஒரு டென்த்து வரைக்கும், பத்தாம் வகுப்பு வரை வரை.
அது நாலாம் இடங்கிறது ஒரு பிளஸ் டூ வரை. அஞ்சாம் இடங்கிறது உயர்கல்வி. அஞ்சாம் அதிபதியுடன் எத்தனை கிரகம் சேர்ந்திருக்கோ அத்தனை டிகிரி. அஞ்சாம் இடத்தை எத்தனை கிரகம் பார்க்குதோ அத்தனை டிகிரி அப்படின்னு கூட நம்ம எளிமையா பலன் எடுக்கலாம்னு சொல்லியிருக்கேன். இப்ப பாருங்க, இந்த நாலாம் அதிபதியும் அஞ்சாம் அதிபதியுமான சுக்கிரன் புதன் கூட சேர்ந்திருக்குன்னா இவங்க பெரிய படிப்பு படிச்சிருப்பாங்க, நிறைய படிப்பு படிச்சிருப்பாங்க அப்படின்னு எடுத்துக்கலாமா? சரி, அந்த மூத்த சகோதரி என்ன வேலை செய்வாங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். வேலைன்னா ரெண்டாம் இடம், அதாவது தொழில்னாவே ரெண்டு ஆறு பத்து சம்மந்தப்படணும். இப்ப ரெண்டாம் அதிபதியான சந்திரன் சனிச்சாரம் வாங்கியிருக்கு. அந்த சனி பகவான் அதாவது பதினோரு நாள் லாபஸ்தானத்துல இருந்து அந்த சனி பகவான் ரெண்டாம் இடத்தையே பார்க்குது. அந்த சனி பகவான் என்ன சாரம் வாங்கியிருக்கு? செவ்வாய் சாரம் வாங்கியிருக்கு. செவ்வாய் ஆறு ரெண்டு நாலு அஞ்சு கூடையவன், அஞ்சுக்கும் பத்து கூடிய செவ்வாய், அந்த செவ்வாய் சாரம் வாங்கியிருக்கு. அஞ்சாம் இடம்னாவே ஆசிரியரை குறிக்கும். இந்த ரெண்டாம் அதிபதியான சூரிய பகவான் என்ன சாரம் வாங்கியிருக்குன்னு பாக்குறான். அந்த சூரியன் போய் சந்திரன் சாரம் வாங்கியிருக்கு. அந்த அந்த சந்திரனை குரு பாக்குறதுனால இவங்க ஒரு ஆசிரியர் பணியில இருக்காங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் இல்ல. அதாவது ரெண்டாம் அதிபதி பதினொன்னில் இருந்தாலும் தொழில்காரகனான செவ்வாய் சாரம் வாங்கி அந்த செவ்வாய் வந்து பார்க்குது. செவ்வாய் சுக்கிரனை பார்க்குது. அதாவது சுக்கிரனுக்கு ரெண்டாம் இடத்தை அதை அதாவது ரெண்டாம் அதிபதியான சந்திரனை தொடர்பு கொள்ளுது அப்படின்னு எடுத்துக்கிறோம். குரு தொடர்பு கொள்ளுது, அதனால ஆசிரியர் பணி அப்படின்னு எடுத்துக்கலாம். சரி, இந்த ஜாதகர் என்ன படிச்சிருப்பாரு அப்படின்னு பாக்குறோம். இந்த ஜாதகருக்கு மூணாம் இடம் திதிசூன்யம். மூணாம் இடம் தான் பிளஸ் டூன்னு சொல்லியிருக்கிறேன். அது திதிசூன்யமாகி மூணாம் அதிபதி லக்னத்துக்கு போனதுனால பிளஸ் டூல மார்க் குறைவா எடுத்து அவரு ஃபெயில் ஆயிருப்பாரு அப்படின்னு எடுத்துக்கலாம். சரி, அஞ்சாம் இடம் உயர்நிலை கல்வி. அஞ்சாம் அதிபதிய அஞ்சாம் அதிபதியான சுக்கிரன் போய் பன்னெண்டுல இருந்தாலுமே அந்த குரு வக்கரமாகி அது பின்னோக்கி வந்து அது வக்கரனா பின்னோக்கி எடுத்துக்கணும். அந்த அஞ்சாம் அதிபதியான சுக்கிரனையும் புதனையும் பார்க்கறதுனால மீண்டும் அவர் எப்படியோ மறுபடி படிச்சு அவர் உயர்நிலை கல்விக்கு போயிருக்கார். உயர்நிலை கல்வி போய் அவரும் ஒரு ரெண்டு டிகிரி வாங்கியிருக்கார். சரி, அவர் என்ன மாதிரி வேலை பார்த்திருப்பாரு அப்படின்னு பார்த்தா, இவரு வேலைன்னா ரெண்டு ஆறு எட்டு சம்மந்தப்படணும், அத பத்து சம்மந்தப்படணும்னு சொல்றேன். ஆனா இவருக்கு ரெண்டாம் அதிபதியான சூரியனும் ஆறாம் அதிபதியான குரு, குரு வந்து ரெண்டாம் அதிபதியான சூரியனை பார்க்குது, எட்டாம் அதிபதியான சனி பகவானும் கூட சேர்ந்து இருக்குது. அப்ப இவர் என்ன தொழில் செஞ்சிருப்பார்னா மருத்துவ தொழில இருந்திருப்பாரு. மருத்துவம்னாவ ரெண்டு ஆறு எட்டு சம்பந்தப்பட்டாதான் மருத்துவர். ஆனா ரெண்டு ஆறு சம்பந்தப்பட்டாலும் அது கூட ராகு சம்பந்தப்பட்டாதான் ஒரு பொதுநல மருத்துவர் அப்படின்னு எடுத்துக்கலாம். இங்க ராகு ஆறாம் இடத்துல இருந்தது அப்படின்னாலுமே ரெண்டாம் இடத்தையோ இல்ல ஆறாம் அதிபதியோ இல்ல எட்டாம் இடத்தையோ எட்டாம் அதிபதியோ சம்மந்தப்படலை, அதாவது அவ்வளவா சம்மந்தப்படலை. அதனால இவர் ஒரு டெக்னீஷியன், ஒரு மருத்துவத்துறையில உள்ள ஒரு லேப் டெக்னீஷியனா தொழில் பார்க்குறாரு அப்படின்னு எடுத்துக்கலாம். சரி, இவருக்கு மனைவி அப்படின்னு சொன்னா ஏழாம் இடம் எடுத்துக்கிறோம். ஏழாம் அதிபதியான சனி பகவான் போய் லக்னத்துக்கு பாதகத்துல இருக்குது அப்படின்னு எடுத்துக்கிறத விட ஏழாம் அதிபதி பதினொன்னுல இருக்குது. பதினொன்னுல இருக்கிறதுனா மனைவி ரொம்ப தூரத்துல இருந்து வருவாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். சரி, அந்த மனைவி படிச்சிருப்பாங்களா அப்படின்னு நம்ம பாக்குறோம். அப்ப மனைவின்னு சொல்லக்கூடிய சனி பகவானுக்கு நாலு கூடிய சூரியன் லக்னத்திலேயே இருக்குது. அப்ப அவங்க பிளஸ் டூ படிச்சிருப்பாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். சரி, உயர்நிலை படிச்சிருப்பாங்கன்னா மனைவிக்கு ஐந்து கூடிய புதன் போய் திதி சூனியத்துல, அதனால மனைவி வந்து பிளஸ் டூ தான் படிச்சிருக்காங்க, உயர்நிலை படிக்கல. ஏன்னா அந்த புதன் வந்து ராகுச்சாரம் வாங்கி அந்த மனைவின்னு சொல்லக்கூடியதுக்கு எட்டுல போய் உட்கார்ந்துருச்சு. அதனால பிளஸ் டூக்கு மேல மனைவி படிக்கல. சரி, மனைவி வேலைக்கு போவாங்களா அப்படின்னு பார்த்தா மனைவின்னு சொல்லக்கூடிய சனி பகவானுக்கு ஆறு குடையவன் தொழில் தான். ஆறாம் அதிபதியான சுக்கிரன் போய் ரெண்டாம் இடத்துல உட்கார்ந்தாலுமே அந்த சுக்கிரன் செவ்வாய் சாரம் வாங்கியிருக்கு. செவ்வாய் வந்து பன்னெண்டு குடைவன், மனைவிக்கு சொல்லக்கூடிய சனி பகவானுக்கு பன்னெண்டு கூடிய செவ்வாய் சாரம். அதனால மனைவி வேலைக்கு போக மாட்டார்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். சரி, இது போல ஜாதகங்களுக்கு பலன் சொல்லக்கூடிய பலன் எடுக்கணும் அப்படிங்கிற. இப்ப தந்தை அப்படின்னு சொன்னா தந்தை வக்கரமா ஒரு கிரகம் வக்கரமா இருக்குன்னா அதுக்கு பின்னோக்கி தான் பலன் எடுக்கணும். இப்ப தந்தைங்கிறது ஒன்பதாம் இடத்துல மறைஞ்சிருச்சு, அப்ப தந்தை இல்லை. சரி, தந்தைக்கு சொத்து இருக்குமா அப்படின்னு பார்த்தா தந்தைக்கு நாலாம் இடம் வக்கரத்துல எடுங்க. நாலாம் அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் போய் எங்க உட்கார்ந்து இருக்குது அப்படின்னா சுக்கிரன் ஆட்சி பற்றி அதாவது செவ்வாய் சாரமே வாங்கியிருக்கு. செவ்வாய்னா பூமி காரகன், தந்தைக்கு மூணுக்கும் பத்து கூடையும், அதனால தந்தைக்கு நிறைய சொத்து உண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். இது போல ஜாதக பலன் அறியுது எளிமையாக நான் கற்றுத்தரும் வகுப்புல நிறைய வரத்துக்கு பல உதாரண ஜாதகத்தை போட்டு நம்ம கிட்ட படிக்க வரவங்களுக்கு அவங்க கொடுக்கிற ஜாதகத்தையே வச்சு ஜாதக பலனை கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.